நாகையில் பெய்த கனமழை காரணமாக கூரை வீட்டின் சுவர் இடிந்து விழுந்ததில் 8ஆம் வகுப்பு மாணவன் உயிரிழந்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தந்தையும் தங்கையும் லேசான காயங்களும் உயிர் தப்பிய நிலையில் நாகை அரசு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகிறார்கள். பள்ளி மாணவர் உயிரிழந்ததால் செம்பியன் மகாதேவி கிராமத்தில் சோகம். வருவாய்த்துறை அதிகாரிகள் விசாரணை ஈடுபடுவது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த வங்கக்கடல் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக குறிப்பாக வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் மழை பெய்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இது மட்டும் இல்லாமல் கடந்த 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் உயிரிழந்ததை ஒட்டி அந்த பகுதியே குறிப்பாக சோக நிலை இருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதுவும் இல்லாமல் நாகை மாவட்டத்தில் நேற்று மீண்டும் தொடர்ந்து கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இந்நிலையில்தான் இன்றும் தொடர்ந்து அங்கு கனமழை பெய்து வரும் காரணமாக நாகை மாவட்டம் செம்பியன் மகாதேவி கிராமத்தை சேர்ந்த முருகதாஸ் என்பவரின் வீட்டில் பக்கவாட்டு சுவர் திடீரென இடிந்து விழுந்துள்ளது. அப்போது வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த முருகதாஸ், அவரது மனைவி, மகள், மகன் கவியழகன் ஆகியோர் இடிபாடுகளுக்கு இடையே சிக்கிக் கொண்டனர். பின்னர் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் நால்வரையும் மீட்டு நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இதில் மாணவன் கவியழகன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து காயமடைந்த முருகதாஸ் மற்றும் அவரது மகள் ஆகியோருக்கு நாகை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கனமழையால் வீட்டின் பக்கவாட்டு சுவர் இடிந்து விழுந்தது. 8ஆம் வகுப்பு பயின்று வந்த பள்ளி மாணவன் உயிரிழந்த சம்பவம் செம்பியன் மகாதேவி கிராமத்தில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்ல வேண்டும். இதனிடையே சம்பவம் குறித்து வருவாய்த்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகிறது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மழை பெய்த நிலையில் தாழ்வான பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களை மீட்டு அவர்கள் முகாமில் தங்குவதற்கு அரசு என்ன ஏற்கனவே முன்னேற்பாடு செய்தாலும் கூட சில வீடுகளில் குறிப்பாக பழைய வீடுகள் என்பது தண்ணீர் ஊறி தொடர்ந்து பெய்யும் பட்சத்தில் அந்த மழைநீரில் ஊறி இடியும் தருவாயில் பல வீடுகள் இருப்பதாகவும் பல கிராமத்தில் இருப்பதாகவும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை தெரிவிக்கிறார்கள். இதுவரைக்கும் அரசு எங்களுக்கு இது போன்ற எந்த ஒரு முயற்சி நடக்கவில்லை. மக்களுடைய குற்றச்சாட்டு இருந்தாலும் போக இந்த மாதிரி சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது அந்த பகுதியை சோகத்தை ஏற்படுத்தா சொல்ல வேண்டும். இனியாவது அரசு கவனம் செலுத்த வேண்டும் என அங்க இருக்க மக்களும் தெரிவிக்கிறார்கள். இருந்த போதிலும் தற்சமயம் வருவாய்த்துறை அதிகாரிகள் காரணம் குறித்து விசாரணை ஈடுபட்டிருக்கிறது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.